Hi students, I am Prageeth, engineering student at University of Moratuwa. நான் உங்களுக்கு இந்த வீடியோ மேக் பண்ண ரீசன் என்னன்னு சொன்னால், நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் என்கிட்ட பர்சனலாக ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டிருந்தீங்க, physics இல் a result ஒன்று எடுக்கிறதுக்கு எப்படி நாங்கள் ஒர்க் பண்ணணும்ட்டு. ஸோ என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸையும் ப்ளஸ் இன்னும் நல்ல ஸ்ட்ராட்டஜிஸையும் உங்களுக்கு சொல்லித் தரணுன்றதுக்காக தான் இந்த video. So guys, let's move on to this video. physics இல் நீங்கள் ஒரு a result ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணணுமா இருந்தால் நீங்கள் மஸ்ட் ஃபாலோ பண்ண வேண்டிய அஞ்சு ஸ்டெப்ஸ் இருக்குது. அதில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்டெப் எதுன்னு சொன்னீங்கன்னா அஞ்சாவது ஸ்டெப். பட் அதில் நீங்கள் அஞ்சாவது ஸ்டெப்பை பர்ஃபெக்டாக செய்கிறதுக்கு அதுக்கு முதலுள்ள நாலு ஸ்டெப்ஸ்லேயும் நீங்கள் ஒரு மாஸ்டராக இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் என்னென்னு சொன்னால் உங்களுக்கு அந்த அஞ்சாவது ஸ்டெப்பும் ப்ளஸ் இந்த நாலு ஸ்டெப்ஸும் சேர்ந்து உங்களை ஒரு ஏ ரிசால்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப குயிக்காக கொண்டு போகக்கூடியதாக இருக்கும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்னன்னு சொன்னால் ஃபோக்கஸ் பண்ணுறது. அதாவது உங்களோட சார் ஆர் டீச்சர் குறிப்பிட்ட ஒரு லெசனை அல்லது ஒரு பேப்பரை டிஸ்கஸ் பண்ணும்போது, விளங்கப்படுத்தும் போது நீங்கள் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ணணும். அப்படி டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னு சொன்னாலே நீங்களோட ரிசல்ட்ஸை இன்னும் கூட்டுறதுக்கு செய்ய வேண்டிய வேலையில் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஒன் கிளாஸ்லேயே முடிஞ்சிடும். அதாவது நீங்கள் மீதி உள்ள ஐம்பது பர்சன்டேஜ் வேலையை என்ன செய்யணும்னு சொன்னால் நீங்கள் வீட்டில் வந்து செய்ய போகிறீங்க. ஸோ நீங்கள் கட்டாயம் கிளாஸை விட்டு வெளியே வரும்போது அன்னைக்கு படித்த அவ்வளவு விஷயம் கிளியராக இருக்காண்டு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. அப்படி கிளியர் இல்லாட்டி கிளாஸ் முடிஞ்ச பிறகு உங்களோட சார் கிட்ட கேளுங்க, அல்லது உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்டு எப்படி சரி கிளியர் ஆன பிறகு என்ன செய்யுங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு வாங்க. ரைட், நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டிய ரெண்டாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால் ட்ரையல் கொஷின்ஸை நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் செய்யக்கூடியவராக இருக்கணும். அது என்ன ட்ரையல் கொஷின்ஸ்? இப்போ ஒரு குறித்த ஒரு யூனிட் எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால், உதாரணத்துக்கு physics இல் மூன்றாவது பாடம் அலைகளும் அலைவுகளும் என்ற பாடத்தில் குறுக்கலைகளோட கதைன்ற ஒரு தலைப்பு எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் அதில் நீங்கள் பயன்படுத்துகிற சமன்பாடை விளங்கி கொள்றதுக்காக ஒரு பத்து பதினஞ்சு உதாரண கேள்விகள் எல்லா இடத்துலையும் விளங்கப்படுத்தப்படும். ஸோ அந்த கேள்விகளை விளங்கப்படுத்தக்குள்ள நீங்கள் கட்டாயம் கவனிக்கணும். அதே மாதிரி ஒரு ஒன் வீக்கோ அல்லது ஒன் அண்ட் ஹாஃப் வீக்கோ போன பிறகு நீங்கள் அந்த அவ்வளவு கொஷின்ஸையும் செல்ஃபாக செய்யக்கூடியவராக இருக்கணும். அப்படி நீங்கள் இந்த ட்ரையல் கொஷின்ஸை செல்ஃபாக செய்யக்கூடியவராக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யலும்னு சொன்னால் பிறகு வார பாஸ் பேப்பர்ஸையோ அல்லது மாடல் பேப்பர்ஸையோ அல்லது பைலட் பேப்பர்ஸையோ தனியாக திறமையாக செய்யக்கூடியதாக இருக்கும். ஸோ நீங்கள் செய்ய வேண்டிய மூன்றாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால், முதல் ரெண்டு ஸ்டெப் வந்து எல்லாரும் பொதுவாக சொல்கிற விஷயம், பட் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன செய்யறது இல்லைன்னு சொன்னால் எங்களோட பிள்ளைகள் விளங்கி கொள்வது இல்லை. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோவில் நான் அதை உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழுத்தி சொல்கிறதுக்கான ரீசன். மூணாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால் சமரி மேக் பண்ணுறது. அதாவது ஒரு physics இல் இப்போ ஒரு யூனிட் எடுத்துக்கொள்ளுமே, மின்புலம்ன்ற பாடத்தை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் அந்த முழு பாடத்தையும் நீங்கள் கொப்பியில் படிக்கக்குள்ள ஒரு கேள்விகள் செஞ்சு past paper செஞ்சு ஒரு எயிட்டி பேஜஸ் சிஆர் கொப்பியில் ஃபில் பண்ணியிருப்பீங்க. பட் அந்த பாடத்தில் உள்ள முழு விஷயத்தையும் முக்கியமான ஐடியாஸ் உட்பட நீங்கள் அதை எப்படி சமரைஸ் பண்ணி வச்சுக்கொள்ளணும்னு சொன்னால் ஒரு டூ டு த்ரீ பேஜஸில் எல்லா ஐடியாஸ் எல்லா தியரிஸும் உட்பட அதை நீங்கள் சமரைஸ் பண்ணி வச்சுக்கொள்ளணும். அப்படி சமரைஸ் பண்ணால் மட்டும்தான் என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுக்கு அந்த பாடத்தில் உள்ள தியரி இன்னொருத்தருக்கு சொல்லித்தரக்கூடிய அளவுக்கு கிளியர் ஆகும். இந்த மெத்தட் நான் உங்களுக்கு ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஏன்னு சொன்னால் இதை நான் ஃபாலோ பண்ணேன். நான் ஃபாலோ பண்ணனால தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி ஒரு engineering ஸ்டூடெண்ட்டாக இருந்து பேசிக்கொண்டு இருக்கேன். நான் சொன்ன இந்த மூணு ஸ்டெப்ஸ் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் அதே மாதிரி எதிர்காலத்தில் உங்களுக்கு ஒரு motivation ஆக இருந்து இதை இன்னும் ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கும்னு சொன்னால் கட்டாயம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இப்போ நாங்கள் நாலாவது ஸ்டெப்குள்ளே போவோம். நாலாவது ஸ்டெப் என்னன்னு சொன்னால் பாஸ்ட் பேப்பர்ஸை நீங்கள் கம்ப்ளீட்டாக எஃபிஷியண்ட்டாக செய்யணும். நிறையா ஸ்டூடெண்ட்ஸ் past paper செய்யக்குள்ளே விடுற பிழை என்னன்னு சொன்னால் ச கம்ப்ளீட்டாக தியரி முடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அதாவது அவனோட ஃபுல் சிலபஸும் முடிஞ்ச பிறகு தான் past paper செய்வோம்னு இருந்தால் உங்களால் கட்டாயம் ஒரு ஃபைவ் இயர்ஸை கூட கம்ப்ளீட் பண்ண முடியாது. ஏன்னா சிலபஸ் முடியக்குள்ள உங்களோட கையில் ஒரு மேக்ஸிமம் ஒரு டூ மந்த்ஸ் போல் தான் டைம் இருக்கும். பட் அந்த டூ மந்த்ஸ் டைம் பீரியட்குள்ளே உங்களால் டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் பேப்பர்ஸ் எதுவும் செய்ய முடியாது. ஏன்னா உங்களுக்கு அதோட chemistry இருக்கும், மேக்ஸ் இருக்கும், பயாலஜி இருக்க போகுது. ஸோ ஒவ்வொரு யூனிட்டும் அந்த யூனிட்டில் உள்ள குறிப்பிட்ட செக்ஷன் முடியக்குள்ளேயே நீங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால் பாஸ்ட் பேப்பர்ஸை கம்ப்ளீட் பண்ணணும். அப்படி past paper செய்யக்குள்ள எனக்கும் தெரியும் உங்களுக்கு எக்கச்சக்கமான டவுட்ஸ் வரப்போகுது. ஸோ அந்த டவுட்ஸை கிளியர் பண்ணுறதுக்கும் நான் உங்களுக்கு ஒரு நல்ல மெத்தட் ஒன்று ரெக்கமெண்ட் பண்ணுறேன். என்னன்னு சொன்னால் ப்ரோசஸரோட தமிழ் எலபரேஷன்ஸை யூஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுறதுக்குள்ள ஒரு எக்ஸாமினராக உங்கள்கிட்ட இருந்து என்ன விஷயத்தை எதிர்பார்க்குறாங்க, ப்ளஸ் அந்த எம்சிக்யூ அல்லது ஸ்ட்ரக்சர் அல்லது எஸ்ஏக்கு பின்னாடி உள்ள விஷயங்கள் என்னது, ஆழமான தியரி கன்செப்ட் என்னது, உங்களுக்கு நீங்கள் யோசிச்சும் பார்க்காத physics அதுக்குள்ளே எப்படி நுழைஞ்சிருக்குன்றதை நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ ரோசஸோட எலபரேஷன் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸ் டிஸ்கிரிப்ஷனில் என்ற டெலிகிராம் சேனல் இருக்குது, அதில் ஜாயின் பண்ணுங்கள். இயர் வைஸ் உங்களுக்கான ரோசஸோட எலபரேஷன்ஸை நான் அதில் பிடிஎஃப் என்ன செஞ்சுருக்கேன்னு சொன்ன அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் கட்டாயம் பார்த்ததை யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் சொன்ன அஞ்சாவது முக்கியமான ஸ்டெப்புக்குள்ளே நாங்கள் வந்துட்டோம். பட் அந்த அஞ்சாவது ஸ்டெப்பை பார்க்க முன்னாடி உங்களுக்கு இன்னும் ஒரு சில விஷயம் சொல்ல இருக்குது, அதை சொல்லிட்டு பார்ப்போம். எங்களோட physics with pragith யூடியூப் சேனலில் உங்களுக்காக மந்த்லி, வீக்லி, குவாலிட்டியான மாடல் பேப்பர்ஸோட unit wise revision free seminars நடந்து கொண்டு இருக்கு. ஸோ நீங்களும் அந்த செமினாரில் ஜாயின் பண்ணி செமினார் ஸ்டார்ட் ஆக முதல் பேப்பரை செல்ஃபாக செஞ்சு அதுலேருந்து மேக்ஸிமம் யூஸ் எடுக்கணும்னு சொன்னால் கட்டாயம் லைவ்ல ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அந்த செமினார் பேப்பர் டீட்டெயில்ஸ் எல்லாம் நான் என்னோட வாட்ஸ்அப் குரூப்பில் அப்லோட் பண்ணுவேன். ஸோ அந்த லிங்க்கும் என்னென்னு சொன்னால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற அவ்வளோ ஸ்டூடெண்ட்ஸும் மஸ்ட் ஜாயின் பண்ணுங்கள். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு physics கிளாஸ் ஒன்று தேவைப்படுதுன்னு சொன்னால் உங்களுக்காக நீங்கள் ஸ்ரீலங்காவில் எந்த இடத்துல இருந்தாலும் சரி, எந்த பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஆன்லைனில் ஜூமில் என்னோட தியரி கிளாஸஸ் நடந்துகிட்டு இருக்குது. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ண விருப்பமாக இருந்தால் என்னோட பர்சனல் வாட்ஸ்அப் நம்பரை கண்டாக்ட் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில்ஸையும் நான் கீழே கமெண்ட் செக்ஷனில் பின் பண்ணி விட்டுறேன். ரைட். ஸோ இப்போ நாங்கள் பார்ப்போம் அந்த அஞ்சாவது விஷயம் என்னென்னு. அந்த அஞ்சாவது விஷயம் என்னன்னு சொன்னால் நீங்களும் ஒரு physics டீச்சராக மாறுறது. அது எப்படி நாங்கள் எப்படி ஒரு physics டீச்சராக மாறுறதுன்னு உங்களுக்கு டவுட் இருக்கேனும். அந்த மாதிரி physics டீச்சராக மாறுறதுக்கு உங்களுக்கு இதுக்கு முன்னே உள்ள யூனிட்ஸ் கிளியராக இருக்கணும் என்றோ அல்லது உங்களோட மார்க்ஸ் நீங்கள் சொல்லித்தர போகிற நபரை விட கூடுதலாக இருக்கணும் என்றோ எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. இன்றைக்கி படித்த கன்செப்ட் உங்களுக்கு விளங்கி இருக்கணும். அதே மாதிரி கொஞ்சம் நல்ல மனசும் இருந்தால் போதும். அந்த மாதிரி நீங்கள் இன்னொருத்தருக்கு சொல்லித்தரக்குள்ள யாருக்கு மேக்ஸிமம் யூசேஜ் இருக்க போகுதுன்னு சொன்னால் சொல்லித்தர உங்களுக்கு. ஸோ கட்டாயம் ஒரு நல்ல மனசோட இன்னொருத்தருக்கு விளங்கணும்னு நினச்சி சொல்லி தந்தீங்கன்னு சொன்னால் அந்த நீங்கள் சொல்லி தரணும்னு நினைக்கக்குள்ளே உங்களுக்கு அந்த பாடத்தை இன்னும் உங்களுக்கு ஆழமாக விளங்கணுன்ற ஒரு தேவை ஒன்று உருவாகும். ஸோ இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் கட்டாயம் இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் சரி உங்களால் கட்டாயம் a result ஒன்றுக்கு போக முடியும். நான் சொன்ன இந்த அஞ்சு ஸ்டெப்ஸும் எனக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்ததால தான் இன்றைக்கி நான் உங்கள் முன்னாடி ஸ்ரீலங்காவோட number one engineering university, university of Moratuwa engineering under கிராஜுவேட்டாக இருந்து பேசிகிட்டு இருக்கேன். ஸோ நீங்களும் உங்களோட ட்ரீம்ஸை நோக்கி போகணுமென்று நானும் விஷ் பண்ணுறேன். இதே மாதிரி உங்களுக்கு இன்னும் நிறையா லைஃப் சேஞ்சிங்கான வீடியோஸ், அதே மாதிரி உங்களுக்கு உங்களோட A level life plus campus life தொடர்பாக எந்த ஒரு டவுட் இருந்தாலும், அது உங்களோட எஜுகேஷ்னல் சைடாக இருந்தாலும் சரி, அல்லது எஜுகேஷ்னல் இல்லாமல் எப்படி நீங்கள் ஒர்க் பண்ணணும், எப்படி ஸ்ட்ரெஸ் பேலன்ஸ் பண்ணணும், எப்படி டைம் மேனேஜ் பண்ணணும்னு அது தொடர்பாக நான் என்னோடய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸையும் சேர்த்து உங்களுக்கு வீடியோஸாக கொண்டு வந்து தரேன். ஸோ அடுத்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் ஆ வெயிட், அதுக்கு முதல் இன்னொரு முக்கியமான விஷயம் கட்டாயம் தெரியும் உங்களுக்கு. ஒரு சமரியோட் பற்றி இந்த வீடியோ நான் சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மாதிரி சமரி ஒன்று எப்படி மேக் பண்ணணும்னு நிறைய பேருக்கு டவுட் இருக்கு வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி டவுட் உள்ள ஸ்டூடெண்ட் நீங்களாகவும் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அடுத்த வீடியோவில் ஒரு பர்ஃபெக்டான சமரி ஒன்று நான் உங்களுக்கு எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லி தரேன்.
ப்ளஸ் பாஸ்ட் பேப்பர்ஸை எஃபிஷியண்ட்டாக செய்கிறது முக்கியம். எப்படி பாஸ்ட் பேப்பர்ஸை டைம் பேலன்ஸ் பண்ணி ஒரு யூனிட் போகக்குள்ள இந்த யூனிட்டில் உள்ள பாஸ்ட் பேப்பர்ஸையும் செய்யணும், ப்ளஸ் பழைய யூனிட்டில் உள்ள பாஸ்ட் பேப்பர்ஸையும் செய்யணும், ஸ்ட்ரக்சர் எம்சிக்யூ எஸ்ஏ அதோட மாடல் பேப்பர்ஸ் பக்கமும் போயிட்டு வரணும். ஸோ எப்படி எஃபிஷியண்ட்டாக இது அவ்வளோத்தையும் செய்யலாம், உங்களை உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் ஆகாமல் உங்களோட மற்ற பாடங்களையும் பேலன்ஸ் பண்ணி எப்படி செய்யலாம்ன்றதையும் நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்துகிட்டு வரேன். ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் signing off, I am Prageeth. Time to retake.